நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படி தாங்க சொல்லணும். அதாவது நம்ம கௌதமும் நம்ம மதுமிதாவும் வந்து சரியாகவே பேசிக்கிறாம கூட இருந்தாங்கல்ல. இப்போ பார்த்தா அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து லவ் ட்ராக்கெல்லாம் கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம கௌ மதுமிதா இருக்காங்கள்ல, அவங்க வீட்டிலேருந்து கல்யாணத்துக்காக வந்து வெளியில் காரில் ஏறுறதுக்காக எல்லாம் ரெடியாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து அதிதிக்கு வந்து ஒரு ஃபோன் வருது. அவங்க அவங்களோட ஃப்ரெண்டு தான் கால் பண்ணுறாங்க. ஏ ரொம்ப நாளாக நம்ம வந்து வெயிட் பண்ணியிருந்தோம்ல, அந்த சான்ஸ் வந்து நமக்கு கிடச்சிருச்சு, உனக்கு வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடச்சிருக்குடி, உடனே கிளம்பு, வெளிநாடு கிளம்புனோம்னா நமக்கு நல்ல ஃப்யூச்சர் இருக்குது, வாழ்க்கையிலே செட்டில் ஆயிடலாண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்கிட்டு பார்த்தா மதுமிதா வந்து காருக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, உடனே அதிதி வந்து நம்ம மதுமிதாவை பார்க்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து ஃபோனில் வந்து கொஞ்சம் நேரம் யோசிச்சுட்டு சொல்கிறாங்க, இல்லடி எனக்கு அந்த சான்ஸ் தேவையில்லை, எனக்கு வந்து எங்கள் அக்காவோட கல்யாணம் தான் முக்கியம், நான் வந்து எங்கள் அக்காவோட கல்யாணத்துக்கு தான் போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்க, அதெல்லாம் வீட்டில் எதுவுமே நினைக்க மாட்டாங்க, நீ சொல்லிட்டு கிளம்புடி, தயவுசெய்து இப்போ இந்த சான்ஸை விட்டால் அடுத்து நமக்கு வாய்ப்பே கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லடி என்னாலும் பரவாயில்ல, எனக்கு எங்கள் அக்கா தான் முக்கியம், அவளோட கல்யாணத்தை நான் இருந்து தான் பார்க்கணும், கண்டிப்பாக கல்யாணத்தை விட்டு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏற்கனவே வந்து நம்ம இவர் போயிட்டார்ல, ஜீவா வந்து ஹனிமூன் போயிட்டார்ல, அதை நினச்சி வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனிமேல் நானும் போயிட்டேன்னா அது வந்து சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நம்ம அதிதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரின்னு சொல்லிட்டு எங்கிட்டு பார்த்தா நம்ம மதுமிதாவோட ஃபேமிலி வந்து கிளம்பி மண்டபத்துக்கு போயிருக்காங்க. பார்த்தா அங்கே ஒரு சா ஷாக்கான நிகழ்ச்சி. அங்கே பார்த்தோம்னா நம்ம ஆல்ரெடி வந்து அவங்களுக்கு கல்யாணம் நடக்க வேண்டிய மண்டபம் இருக்குல்ல, அங்கே ஒரு வேறு ஒரு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது. புரோக்கர் வந்து ஏதோ எசக்க பசக்கா பண்ணி விட்டான் போல், ஒரே நாளில் வந்து ரெண்டு மூணு கல்யாணம் பண்ணுற மாதிரி அந்த இடத்துலயே புக் பண்ணி வச்சுட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் நம்ம மதுமிதாவோட அப்பா வந்து சண்டையை போட்டுக்கிட்டு இருக்காரு அங்கே வந்து. அந்த நேரத்தில் தான் நம்ம மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வேறு வந்துட்டாங்க. யார், நம்ம கௌதம் ஃபேமிலியெல்லாம் வந்துட்டாங்க. கௌதம் பார்த்தா வெளியில் நின்றுக்கிட்டு எல்லாருமே நின்றுக்கிட்டு என்ன மண்டபம் இந்த ஏரியாவில் தான் இருக்குன்னு சொன்னாங்க, லொக்கேஷன்லாம் அனுப்பி வச்சாங்க, ஆனால் இங்கே வந்து பார்த்தா கல்யாணம் நடக்கிறதுக்கான எந்த அறிகுறியுமே இல்லையே, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி கேட்டுருவோன்னு சொல்லிட்டு மதுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ண உடனேயும் என்னங்க நீங்கள் வந்து சொன்ன லொக்கேஷனுக்கு தான் நான் வந்து நின்றுக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்து கல்யாணம் நடக்கிற மாதிரி எந்த அறிகுறியும் இல்லை, மண்டபம் கூட இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. எந்த இடத்துல இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோம். நீங்கள் சொன்ன இடத்துல தாங்க நான் நின்றுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாரு. சரி அங்கேயே இருங்க, நான் இப்போ வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு வந்து நம்ம மது வந்து வராங்க. வந்தோடனே எங்க இங்கே இருக்கிறேன் பாருங்க, இங்கிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னங்க எங்கெங்க மண்டபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே இந்த சந்துக்குள்ளே கூடி போனால் தாங்க மண்டபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது இந்த சந்துக்குள்ளேயா அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்காங்க. எட்டி பார்த்தா வேற ஒரு கல்யாண மாப்பிள்ளை நின்றுக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இந்த மண்டபத்தில் வந்து வேற ஒருத்தங்களுக்கு கல்யாணம் நடந்துக்கிட்டு இருக்குது, நமக்கு தானே இன்னைக்கு கல்யாணம், அந்த மண்டபத்தை வேறு நீங்கள் வேற வேற ஆள் க கல்யாணம் நடக்கிற மண்டபத்தை காட்டுறீங்களே அப்படிங்கிற மாதிரி வந்து கௌதம் சொல்கிறாங்க. ஆமாங்க வேற ஒருத்தவங்க கல்யாணம் தான் நடக்குது, அவங்க தான் அந்த கிளம்பிட்டாங்களே, அவங்க முடித்த உடனேயும் நம்ம அதுக்கடுத்து போய் கல்யாணம் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிங்க வெயிட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. மொட்டை வெயிலில் வந்து நடு ரோட்டில் தார் ரோட்டில் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க.
அந்த இடத்துல பார்த்தோம்னா நம்ம கௌதம் இருக்கார்ல, கௌதமுக்கு வந்து வேர்த்து கழுத்து வழியாக அப்படியே ஒழுகுற மாதிரி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே என்னங்க உங்களுக்கு ரோட்லனா ரொம்ப வே ரொம்ப வேர்க்குதுல்ல, வாங்க நம்ம ஒரு வந்து லெமன் ஜூஸ் குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லெமன் ஜூஸ் கடைக்கு போகிறாங்க. சரின்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் வந்து லெமன் ஜூஸ் போட்டு அந்த இடத்துல குடிச்சிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தா மதுமிதா வந்து நம்ம கௌதம் பார்க்குற மாதிரி காட்டுறாங்க. மதுமிதா வந்து லேசாக வெக்கப்படுற மாதிரியெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சீனெல்லாம் பார்க்கும்போது கொஞ்சம் சூப்பராகவே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில நடக்கும்போது அது வந்து கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு பார்த்தா நம்ம கௌதம் வந்து கண்ணடிச்சிட்டு ட்ரெஸ் எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி செய்கையிலெல்லாம் பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே சூப்பராக இருக்குது. அதெல்லாம் ப்ரோமோவில் இதோ இதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.